வணக்கம், big topic with Karthick Maayakumar. இது வரைக்கும் டொனால்ட் Trump Iran அந்த டீலுக்கு ஒத்துக்கணும் ஒத்துக்கணும் ஒத்துக்கணும்னு கேட்டுகிட்டே இருந்தார்ல. ஆனால் அதே டொனால்ட் ட்ரம்ப்பு இதுக்கப்புறம் டீல் வேணுமா என்ன அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காருங்க. இந்த மேஜர் பிரேக் த்ரூ இருக்குல்ல, இதை பற்றியும் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் பற்றி நான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே சில சோல்ஜர்ஸ், கிட்டத்தட்ட ஏழு இஸ்ரேலி சோல்ஜர்ஸை ஒரே ஒரு அட்டாக்ல ஹமாஸ் அமைப்பினர் கொன்னுட்டாங்கன்னு இப்போ இஸ்ரேல் உக்கிரத்தில் இருக்கு. அவங்க ஒரு சோல்ஜருக்கு எதனா ஆனாலே உச்சகட்ட உக்கிரத்துக்கு போயிட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்க நிர்மூலமாக்குறத வாடிக்கையாக வச்சிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட இஸ்ரேலை சேர்ந்த ஏழு சோல்ஜர்ஸை ஹமாஸ் தூக்கியிருக்கு. இப்போ என்ன இருக்குன்னா, இந்த Iran இஷ்யூவில் இஸ்ரேல் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்துச்சுல, அந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலோட படையினர் இருக்காங்களே, அவங்க எங்கெங்கெல்லாம் அவங்களோட வெஹிக்கிள்ஸை நிறுத்தியிருக்காங்களோ, அந்த ஆர்மி சார்ந்த சில தளவாடங்கள் இருக்குல்ல, அதை எங்கெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்களோ அதில் ஃபுல்லாக பாம்ஸை பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க அது தெரியாமல் அதை ஆக்சஸ் பண்ண போயிட்டு எல்லா வாகனங்களில் ஏறுற அந்த நேரத்தில் வெடிச்சிருக்கு. இப்படி வெடிச்சு தான் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஹமாஸோட தாக்குதலில். ஸோ இப்போ ஐடிஎஃப் தன்னோட ஒட்டுமொத்த பார்வையும் திரும்பவும் ஹமாஸ்க்கு எதிராக திருப்ப போகுதுங்க. நாம் சமீப காலமாக பெருசாக இந்த பாலஸ்தீன மக்கள் சார்ந்து கொல்லப்படுற எண்ணிக்கையெல்லாம் பெருசாக கவனிக்காமல் இருந்தோம்ல, இதுக்கப்புறம் கவனிப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய காரணம் கிடச்சிருச்சு. ஹமாஸ் இதுக்கப்புறம் என்ன ஆக்க போகிறாங்களோ. ஆனால் ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும், இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நெத்தன்யாகு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசினாப்ல. அது கிட்டத்தட்ட ஓவர் கான்ஃபிடன்ஸ் மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஹமாஸை சதைச்சிருவோம், முடிச்சிருவோம், சில வாரங்கள் போதுன்ற மாதிரிலாம் என்னென்னமோ சொன்னார். ஆனால் பல மாதங்களை கடந்துருச்சு, இன்னும் அவங்க ஹமாஸை முழுமையாக எலிமினேட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க இதை மைண்டில் வச்சு தான் ஈரானை தப்பாக ஜட்ஜ் பண்ணாமல் இருக்குல்ல, நம்ம ப்ராக்சிஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஈரானை ஈஸியாக முடிச்சிருவோன்னு. ஆனால் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க Iran இப்படி பலமாக திருப்பி அடிக்கும்னு செம்மடி வாங்கியிருக்கு israel iran கான்ஃப்ளிக்டில். இன்னொரு பக்கம் ஈரான்லேயும் இஸ்ரேல் முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட கைவண்ணத்தை நிகழ்த்திட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ பார்க்குறீங்களா, இதில் இருந்து ஒரு பன்னெண்டு உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கு. யார் அப்படின்னா, இந்த ஈரானில் இருக்கிற பிரபல சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் செடிகி சாபர். இந்த நபர் தான் கீ டார்கெட் இஸ்ரேலுக்கு. ஏன்னா நம்ம என்னதான் நியூக்ளியர் ப்ராஜெக்டை நிறுத்தி நிறுத்துன்னு சொன்னாலும் Iran கேட்க போகிறதில்ல. அந்த நியூக்ளியர் ப்ராஜெக்டை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ணிட்டு இருக்க அந்த சயின்டிஸ்ட் இருக்காங்களே, அவங்கள தூக்குவோம். இந்த இந்த சயின்டிஸ்ட் லெவலில் யார் யார் இருக்குன்னு எல்லாரும் தேடி பிடிச்சி தூக்குவோம் தான் ஒவ்வொருத்தரையாக தூக்குனாங்க. அந்த வகையில் சமீபத்தில் இந்த டியூஸ்டேங்க கரெக்டாக காலை நேரத்தில் ஈரானோட அஸ்டானே இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய அடி அடிச்சிருக்காங்க. அந்த அடி ஒரு வீட்டு மேலே வந்து விழுதுங்க. மொத்தமாக அந்த வீட்டுக்குள்ளே வசிச்சுட்டு இருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேரில் ஒருத்தர் தான் இந்த சயின்டிஸ்ட்டும்.
இது டியூஸ்டே மார்னிங் நடந்தது, அதனால் அதை தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கா இல்லையா நம்ம டவுட் இருந்தோம் பார்த்தீங்கன்னா, சீஸ்ஃபயர் சார்ந்தது கரெக்டாக அப்போ நடந்திருக்க அட்டாக்கு. அந்த ஒரு கேப்பை கூட பயன்படுத்தி ஒரு முக்கியமான டார்கெட்டை தூக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் கடுப்பா என்னவோ தெரியல, Iran Israel மேலே அடிச்சது பாருங்க. சீஸ்ஃபயர் சார்ந்து அனௌன்ஸ் பண்ண வந்த பிற்பாடும் அது நடந்துச்சு போல இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் இவர் இந்த NATO சார்ந்த அந்த மாநாட்டில் ரொம்ப பிஸியாக இருக்காப்புல, அங்கே போய் செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ என்னென்னலாம் பேசினார்னா, நாங்கள் அடுத்த வாரம் Iran அஃபிஷியல்ஸ் கிட்ட பேச போறோங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இப்போ. ஸோ பேச்சுவார்த்தை டேபிள் இன்னும் ஆன்ல இருக்குன்ற விஷயங்கள் லிட்டரலாக தெரியுது. Iran ஒருவேளை அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணலான்ற அளவுக்கு இப்போ சொல்லியிருக்காப்புல. ஸோ ஒரு பரஸ்பரம் ரெண்டு தரப்புக்கும் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நான் ஒன்று நினைக்கிறேன், அது தேவையா அப்படின்றாப்புல. நான் கிளியராக தான் சொல்கிற மக்களே, ஈரானை எப்படியாச்சும் அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண வைக்கிற நியூக்ளியர் சார்ந்த அக்ரிமெண்ட்ல, இதுதானே எங்களோட முழு மூச்சா இருக்கு. அதனால தானே கடந்த சில நாட்களாக நாம் அந்த அளவுக்கு ஒரு உலகப்போர் வந்துருமோன்ற பயத்தில் பார்த்துக்கிட்டு இருந்த கான்ஃப்ளிக்டை அந்த டீல் சம்மந்தமாக தான் சொல்கிறாப்புல. அது இப்போ தேவையா அப்படின்ட்டு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, ஆல்ரெடி நம்ம தான் கிட்டத்தட்ட அங்கே டெஸ்ட்ராய் பண்ணிட்டோமேப்பா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்லாம், அதான் அந்த அளவு அடியா அடிச்சிட்டோம். பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் போர் வேற நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் அந்த டீல் வேணுமான்னு இவரே கேட்குறாரு. எனக்கு தெரிஞ்சு இவராக இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி தெரியலங்க, Iran புஷ் பண்ணியிருக்கலாம். நாங்கள் சொல்கிற விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோன்ற மாதிரி. ஸோ Iran வேற ஏதோ டிமாண்டை முன் வச்சிருக்க போய் தான் இவர் இப்போ இந்த டீலே வேணுமா வேணாமான்ற அளவுக்கு உலகத்துக்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது யாருக்கு அப்செட் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸாக நெத்தன்யாகுவுக்கு. ஏன்னா அவர் ஒரு கனவு கட்டி வச்சிருக்காரு பாருங்க, ஒரு பெரிய கோட்டையை. கண்டிப்பாக Iran பக்கம் அமெரிக்கா சாயவே சாயாது. நம்மளோட ஒட்டுமொத்த கோபம் இருக்குல்ல Iran மேலே, அதை அமெரிக்கா வச்சு முடிச்சு போன்னு நெத்தன்யாகு ட்ரை பண்ணிட்டு இருக்காருல. இப்போ அந்த கனவுல ஒரு பெரிய மண்ணை தூக்கி போட்டிருக்கு அமெரிக்கா.
I'll tell you what, look, we're going to talk to them next week with Iran. Uh, we may sign an agreement. I don't know. To me, I don't think it's that necessary. I mean, they had a war, they fought. Now they're going back to their world. I don't care if I have an agreement or not. Uh, we the only thing we'd be asking for is what we were asking for before about uh, we want no nuclear, but we, we destroyed the nuclear. In other words, it's destroyed. I said, Iran will not have nuclear. Well, we blew it up. It's blown up to kingdom come. And uh, so I don't feel very strongly about it. If we got a, a document, wouldn't be bad. We're gonna meet with them, actually.
Trump அது சொன்னாரா? அதுக்கப்புறம் ட்ரம்ப்பே ஒருத்தரை கை காமிச்சு, ஏன்பா நீ போய் விளக்கம் கொடுப்பா அப்படின்னு அமுச்சு விட்ட பர்சன் தான் Marco Rubio, U S secretary of state. இவர் அதே செய்தியாளர் சந்திப்பில் என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஆக்சுவலாக அவரை பற்றி உங்களுக்கு தெரியல இன்னும், அவரை பற்றி சொல்லணும்னா இந்த உலகத்தில் அமைதி வேணுன்றதுக்காக இந்த உலக நாடுகள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, எந்த நாட்டோட தலைவர் யார் இவர்கிட்ட வந்து பேசணும்னாலும் என் தலைவர் பேச கூப்பிடுவார் நேரில். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மனுஷன் தான் ட்ரம்ப்னு திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து பேசுறாப்புல. அப்போ ட்ரம்ப்போட முகத்தை பார்க்கணுமே, இசிட்ன்ற மாதிரி தான் அவர் ஒரு சந்தோஷம் பயங்கரமா. ஸோ Iran இப்போ வில்லிங்காக இருக்குல்ல, நாங்கள் எது வேணாலும் பண்ண ரெடிங்க, இதுக்கப்புறம் நாங்கள் அக்ரி பண்ணுற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் ஏதோ மீட் பண்ணுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப் அவர்கள் இதுக்கெல்லாம் பின்வாங்க மாட்டார், அவங்களே சந்திப்பார்னு சொல்கிறாப்புல. இது எப்படி தெரியுமா இருந்துச்சு லிட்ரலா, வடகொரியா அதிபர் ஃபோன் பண்ணி ஏன்பா நான் ட்ரம்ப்பை மீட் பண்ணணும்னு சொன்னால் உடனே நாளைக்கு வாங்க பேசுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
Don't need third or fourth country for this ப்ராசஸ்னு சொல்கிறாப்புல. வேற யாரையோ இல்லை, ரஷ்யாவை மைண்டில் வச்சு தான் பேசியிருக்காரு. இதை அமெரிக்காவே சால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து தான், இதில் எதுக்காக இன்னொரு நாடு வந்து தலையிடணும் அப்படின்னு ரஷ்யாவை பேரை டேர்ம் பண்ணாமல் இதை சொல்லியிருக்காரு. கர்மா எவ்வளோ ஸ்பீடாக வேலையை பார்க்குது பார்த்தீங்களா? ஆப்ரேஷன் சிந்தூர் இது நடந்து முடிஞ்சுதா? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நான் தான் தீர்த்து வச்சேன், அப்படி இல்லைன்னா பெரிய போரே மூன்றிருக்கும், அணு ஆயுதம் வெடிச்சிருக்கோன்னு என்னென்னமோ கதைகளை கட்டினாப்புல ட்ரம்ப். ஆனால் இந்திய அரசு தரப்புல தெளிவாக சொல்லிட்டே இருந்தாங்க ஒரு ஒரு முறையும், ஏங்க நாங்கள் எதுக்குங்க தேர்ட் பார்ட்டிலாம் கேட்கணும், நம்ம தான் அந்த பிரச்சனை முடித்தோம், பாகிஸ்தான் கேட்டுச்சு அதுக்கேற்ற நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. அவ்வளோ பெரிய ஆளாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரம்ப். ஆனால் இப்போ எது நோக்கி விளக்கம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரஷ்யாவோட தலையீட்டில் தான் இந்த கான்ஃப்ளிக்டே முடிஞ்சுன்னு உலக மக்கள் தெளிவாக நம்புறாங்க. ஆனால் அமெரிக்கா சொல்றது எதுக்கு இன்னொரு நாடுலாம், ஈரானை நாங்களே பேசி தீர்த்துப்போமே அப்படின்னு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வலிக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கா இப்போ இருந்துச்சு. இவ்வளோ பவர்ஃபுல் கண்ட்ரியாக மேலே வந்துட்டு இருக்க நாம, வளரும் நாட்டில் முக்கியமாக இருக்கிற நாம இந்தியா, நம்ம பிரச்சனை அமெரிக்கா தீர்த்து வச்சுன்னு சொன்னா நம்மளுக்கு கடுப்பாகமா ஆகாதா? இப்போ அதே காரணமாக தான் அவங்களுக்கு திருப்பி அடிச்சிருக்கு.
I don't think it's necessary. Marco, do you want to talk about that, please?
Well, Mister President, I think you, President Trump has shown a willingness to meet and talk to anybody in the world who's interested in peace. Uh, I don't know of any president that's been as willing as he has to meet with anyone and talk about peace. We'd love to have peaceful relations with any country in the world. And so um, obviously that'll depend on Iran's willingness not just to engage in peace, but to negotiate directly with the United States, not through some third country or fourth country process. But I know of no president, probably in our modern history, that's sought peace more than President Trump has.
Rubio பேசுனது கேட்டிங்களா? அடுத்து மிக முக்கியமான நபர் யூஎஸோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி இருக்கார்ல பீட் ஹெக்ஸெத் தலைமை, இவரையும் கோத்து விட்டாப்ல ட்ரம்ப். வாப்பா நீ பதில் சொல்லுப்பா அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல. அதாவது எதை பற்றி கேட்டிருந்தாங்கன்னா இப்போ ரிப்போர்ட்டர்ஸ்லாம், ஏங்க நீங்கள் ஈரானில் போய் அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, உண்மையிலேயே அடிச்சிங்களா? அங்கே ஏதோ லோ லெவல் டேமேஜ்ன்ற மாதிரிலாம் செய்தி வருது, செயற்கைக்கோள் புகைப்படம்லாம் வருது, அப்போ இந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியரோ என்ன அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டாங்க. இதில் கடுப்பான ட்ரம்ப் அது இதுன்னு பேசிட்டு அப்புறம் பீட்டை கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டாருங்க, நீ பேசுப்பான்னு. பீட்டோட பாடி லாங்குவேஜ் நீங்கள் பார்க்கணும், லிட்ரலி நர்வஸுங்க, லிட்ரலி நர்வஸ். ஒரு மாதிரி இந்த அரசியல்வாதிகள்லாம் மேடை பேச்சு நிகழ்த்துவாங்களா பரப்புரை காலங்களில், அப்படி பேச ஆரம்பிச்சிட்டார் ஒரு கட்டத்தில். அதுவும் செய்தியாளர்களாக மார்க் பண்ணுற மாதிரிலாம் சில விஷயங்களை பேசினாப்புல, பாடி லாங்குவேஜ்லாம் கொண்டு வராப்புல. ஒரு டிவி ஆங்கர் ஒரு நியூஸை கொடுக்குறப்ப எப்படி இருக்கும் அது போலாம் அவர் பண்ணி காமிச்சாருங்க அவரோட பாடி லாங்குவேஜில் கொண்டு வந்து. அதாவது சில பேர் ட்ரை பண்ணுறீங்க, எதுக்கு சில ஊடகங்கள் பேர்லாம் சொன்னாப்புல ட்ரை பண்ணுறீங்க, எதுக்காக? பொலிட்டிக்கல் ரீசனுக்காக. எதனா ஒரு மேட்ரு கிடைக்காதா, எப்படியாச்சும் உங்களை பொலிட்டிக்கல் ரீசன்ஸாக சிக்க வைக்க முடியுமா அப்படின்னு தேடுறீங்க. பல பேர் மேட்டரை ஸ்பின் பண்ணி விட்டுறீங்க, நாங்கள் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒரு மாதிரி போடுறதுன்ற மாதிரிலாம். அப்படிலாம் என்னென்னமோ டைலாகை பேசிட்டு எந்த அளவுக்கு அவங்க ப்ரிசைஸ் அந்த அட்டாக்கை பண்ணாங்கன்ற சார்ந்து விளக்கம் கொடுத்தாப்புல.
Tactical reason with President Putin?
Let's let, let him answer this question.
Hello, Mister Secretary.
Yeah. Uh, there's a reason the president uh, calls out fake news for what it is. These pilots, these refuelers, these fighters, these air defenders, the skill and the courage it took to go into enemy territory flying thirty-six hours on behalf of the American people in the world to take out a nuclear program is beyond what anyone in this audience can fathom.
And then the instinct, the instinct of C N N, the instinct of the New York Times is to try to find a way to spin it for their own political reasons to try to hurt President Trump or our country. They don't care what the troops think. They don't care what the world thinks. They want to spin it to try to make him look bad based on a leak. Of course, we've all seen plenty of leakers. And what do leakers do? They have agendas. And what do they do? Do they share the whole information or just the part that they want to introduce? And when they introduce that preliminary, uh, a preliminary report that's deemed to be low, a low assessment, you know what a low assessment means? Low confidence in the data in that report. And why is there low confidence? Because all of the evidence of what was just bombed by twelve thirty thousand pound bombs is buried under a mountain, devastated and obliterated. So if you want to make an assessment of what happened at Fordow, you better get a big shovel and go really deep, 'cause Iran's nuclear program is obliterated. And somebody somewhere is trying to leak something to say, oh, with low confidence, we think maybe it's moderate. Those that drop the bombs precisely in the right place know exactly what happened when that exploded. And you know who else knows? Iran. That's why they came to the table right away, because their nuclear capabilities have been set back, back beyond what they thought were possible because of the courage of a commander-in-chief who led our troops, despite what the fake news wants to say.
இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில் Iran இந்த இணையத்தை பயன்படுத்துறது சார்ந்து இதுக்கு முன்னாடி போட்டிருந்த தடை இருக்குல்ல, அதை நீக்கியிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் கான்ஃப்ளிக்ட் பெருசாக இல்லை, எல்லாம் சுமூகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ஈராக்கில் இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களால் முடியாததை Iran பண்ணியிருக்கு, Israel அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயமா, அமெரிக்கா பேஸ் அடிக்கிறது சாதாரண விஷயமா, சாதிச்சிட்டிங்க ஈரான்னு ஈராக்கில் இருக்க மக்கள்லாம் அந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க Iran வெற்றி பெற்றுடுச்சு அப்படின்னு. அதுவும் குறிப்பாக பெண்கள் அணிவகுத்து போய்கிட்டு இருக்காங்க அவங்களோட ஆதரவை காட்டுற விதத்தில். இந்த Iran, ஈராக்கு, மிடில் ஈஸ்டில் இவங்கெல்லாம் இந்த Iran வெற்றி பெற்றதா கொண்டாடுறது வேறங்க. ஆனால் வெனிசுவேலா அங்கே என்ன செலிப்ரேஷன்றீங்க? இதை பார்த்தீங்களா, வெனிசுவேலாவில் இப்போ ஏற்பட செலிப்ரேஷன் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க தான் இதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இது யார் அட்டன் பண்ணா தெரியுமா? அந்த நாட்டோட பார்லிமெண்ட் ஸ்பீக்கர், அந்த நாட்டுக்கான ஈரானோட தூதர், இது பத்தாதுன்னு அந்த நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர், இவ்வளோ பெருந்தலைகளும் வந்திருந்தாங்க.
நீங்கள் முறை தான் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுவீங்களா, வெற்றி வெற்றின்னு பேசுவீங்களா, நாங்கள் பண்ணுறோம் பாரு அப்படின்ற மாதிரி தான் நெத்தன்யாகு ஒரு கவர்மெண்ட் மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணாருங்க. அதில் ரொம்ப சந்தோஷமாக சில விஷயங்களை பதிவு பண்ணார். பட் அவரோட பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா லைட்டாக இடிக்குதேன்ற மாதிரி உங்களுக்கு மேபி தோணலாம். என்னென்ன சொல்லியிருந்தாருன்னா, நாம் ஒரு மிகச்சிறந்த விக்டரியை பதிவு பண்ணியிருக்கோம். எதுக்கு எதிராக? Campaign against an enemy. யார்? ஈரானை தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு எதாவது பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வெற்றி மூலமாக ரெண்டு முக்கியமான த்ரெட்டை நம்ம அப்புறப்படுத்தியிருக்கோம். ரெண்டு த்ரெட்னா என்னது? ஒன்று நியூக்ளியர் சார்ந்த பயம், இன்னொன்று மிசைல் சார்ந்த பயம். அந்த மிசைல் ஆர்சனல் இருக்குல்ல அது. ஸோ நம்ம இப்போ பெற்ற வெற்றி இருக்குல்ல, இது இப்போதைக்கு இருக்கு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஈரான் திரும்ப நியூக்ளியர் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க, நாம யோசிக்கவே கூடாது, திருப்பி அடிச்சணும் ஈரானு ஒரு சபதமே ஏற்றிருக்காப்புல. இது வேற நடந்திருக்கு இப்போ.
יש לנו יום קשה היום. אנחנו איבדנו שבעה מחיילינו הגיבורים שנפלו במערכה להכרעת החמאס ושחרור חטופינו. ליבנו עם המשפחות, אנחנו מאמצים אותם לליבנו בשעתן הקשה מנשוא. אני מבקש לברך שוב את שרי הממשלה. זה לא דבר מובן מאליו שמדינת ישראל הצליחה לשמר רציפות תפקודית בזמן של מטחי טילים קטלניים, וזה נעשה על ידי עבודה מסורה ומאומצת ומוצלחת של משרדי הממשלה.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஈரான் இஸ்ரேல் மோதல் திரும்பவும் தொடங்க வாய்ப்பு இருக்கிறதா யாரு சொல்லியிருக்கா தெரியுமா? குழப்பங்களுக்கு பேர் போன சர்ச்சைகளின் நாயகன், உலக நாடுகளோட தலைவராக தன்னைத்தானே நினைச்சிட்டு இருக்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதை சொல்லியிருக்காப்புல. இப்போ எங்க நெதர்லாண்டில் நேட்டோட மாநாடு போயிட்டு இருக்கல, அந்த இடத்துல நடந்த செய்தியாளர் சந்திப்புல ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில எப்ப வேணாலும் சண்டை திருப்பி வரலாம்னு சொல்லிட்டு.
இது எப்படி மக்களை பார்க்குறீங்க? இது ஈரானுக்கான ஒரு த்ரெட்டாக பார்க்குறீங்களா? ஏன்னா அமெரிக்கா நினைக்காத Iran செய்யணுன்றதுக்காக இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா? அப்படி இல்லைன்னா வேற ஏதோ காரணத்தை முன் வச்சு திரும்பவும் ஒரு கான்ஃப்ளிக்ட் சில நாட்கள்லேயே வர வாய்ப்பு இருக்கா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.